அழகிய கண்ணே உறவுகள் நீயே, நீ எங்கே?
அவருக்கு எல்லாம் சொன்னாங்க, எல்லாரும் அன்லக்கி ஆக்ட்ரஸ், ஃப்ளாப் ஆக்ட்ரஸ், நீங்கள் காசு பண்ணாதீங்கன்னு தான் சொன்னாங்க. என்னை பார்த்தா அவருக்கு என்னவோ கோபம். இப்படியே எல்லாரோட நல்லா பேசிட்டு இருந்தார். என்னை பார்த்தா இப்படி. அந்த ஃபிலிமுக்கு அப்புறம் நான் அஞ்சுவை பார்த்ததே கிடையாது. பிரபாகர் எல்லாம் என்னோட பெரியவா இல்லையா, அவரோட கல்யாணம் எனக்கு ஒரு ஃபிங்கர் நல்ல அப்புறம் பாருங்க இப்படி ஒரு ஃபிங்கர் இப்படி அப்படியெல்லாம் சொல்லிட்டு இருந்தார். ஃபுல் ஹேண்ட் இப்படி ஃபுல் பாடி, அப்புறம் ஃபுல் பாடி அப்படி பண்ணிட்டு இருந்தார்.
ஃபுல்.
பாம்பேலிருந்து மதுமாலினி வந்தாங்க. ரொம்ப டிமாண்ட் பண்ணிட்டு இருந்தேன், எனக்கு AC Room வேணும் அப்படி இப்படி. ஆனால் கொடுக்கல. பேய் நீ வராத, மாதாவை கூட்டிட்டு போகாத. சின்ன பையன் வந்துட்டு இருந்தா அவன் முரளின்னு நினைக்கிறேன். எப்போ பார்த்தாலும் அழுமுஞ்சி அப்படியே இருக்குன்னு நினச்சிட்டாங்க. நான் ரியல் லைஃப்ல அப்படி இல்லைன்னு காமிக்கிறதுக்கு ஃபிலிம் ஃபீல்டே பிடிக்கல, மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமே இருக்கல. அப்படியாச்சு, வேண்டாம் விட்டுட்டு போனேன்.
வணக்கம் மக்களே, மீண்டும் ஒரு எக்ஸ்க்ளூசிவ் இன்டர்வியூல உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு. இன்னைக்கு என்னுடைய சிறப்பு விருந்தினர் uthiripookkal படத்துடைய கதாநாயகி அஷ்வினி அவர்கள். தமிழ் சினிமாவை நேசிக்கும் ரசிக்கும் ரசிகர்களுடைய அத்தனை பேருடைய ஃபேவரட் டாப் 10 படம் எடுத்தீங்கன்னா நிச்சயமா உதிரி பூக்களுக்கு ஒரு தனி இடம் உண்டு. கிட்டத்தட்ட 44 வருஷம் ஆயிடுச்சு. இத்தனை வருஷத்துல தமிழ்ல ஒரு பேட்டி கூட கிடையாது அவங்களது. முதல் முறையா விகடனுக்காக ஒரு சிறப்பு நேர்காணலுக்கு சம்மதிச்சிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் பெங்களூருக்கு நம்ம வந்திருக்கிறோம். இந்த வீடு பாருங்க, இவ்வளவு கிளாசிக்கா இருக்கு இல்லையா? ஸோ இந்த இன்டர்வியூமே அவ்வளோ கிளாசிக்கா இருக்க போது வாங்க போலாம். வணக்கம் அஷ்வினி மேம்.
வணக்கம்
வணக்கம். uthiripookkal பார்க்கறப்பவும் சரி, அழகிய கண்ணே சாங் கேட்கறப்பவும் சரி, தமிழில் இருக்கிற லட்சக்கணக்கான மக்கள் இப்பயும் நினைக்கிறது உண்டு, அஷ்வினி மேம் எப்படி இருக்காங்க அப்படின்னு. சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க?
எல்லாருக்கும் வணக்கம். நான் நல்லா இருக்கேன். எனக்கு தமிழ் அவ்வளோ நல்லா பேச வராது. நான் ஏதாவது தப்பாக பேசினா தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க.
படம் வெளியே வந்து 45 ஆண்டுகள் ஆயிடுச்சு. 1979ல வந்துச்சு. இந்த வயசுலயும் வந்து அந்த வசீகர முகத்துல இன்னும் அப்படியே இருக்கு. எப்படி கேரி பண்றீங்க அதை?
நான் சிரிச்சுட்டே இருப்பேன். இந்த ஃபிலிம்ல இருக்கிற அழுமுஞ்சி எல்லாம் இல்லையா இல்லையா அப்படி இல்லை.
படத்துல பாக்குற மாதிரி இல்ல.
எனக்கு அப்படி ஒரு பேர் வந்தது, அழுமுஞ்சின பேர் வந்தது. அப்படி இல்லை, நான் ரொம்ப சிரிச்சுட்டே இருப்பேன். அது கூட இப்போது நான் அக்யூப்ரெஷர் ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கேன். ஏதோ ஒரு பண்ணிட்டு நான் ஆக்டிவாக இருக்கேன்.
அந்த படம் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு 20ல இருந்து 25 வயசுக்குள்ள தான் இருந்திருப்பீங்க. uthiripookkal பண்ற காலகட்டத்துல 20ஸ்ல இருந்திருப்பீங்களா?
uthiripookkal 25 25.
ஆனா அந்த படத்துல வந்து 2 குழந்தைங்களுக்கு அம்மாவா ஒரு 30+ கேரக்டர், நம்ம வயசை தாண்டின ஒரு கதாபாத்திரமா இருக்குன்னு.
ஆமாம் இருந்துச்சு. ஆனால் நான் அக்செப்ட் பண்ணிட்டேன். அவ்வளோ திங்க் பண்ணி உதிரிப்பூக்கில் ஆக்ட் பண்ணுறதுக்கு இங்கே வந்தேன். அப்போ என்னாச்சுன்னா, அங்கே மேட்டுப்பாளையம் மகேந்திர சார் எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க. மேட்டுப்பாளையம்ல ஒரு ஹோட்டலில் இருந்தோம்.
ம்.
அங்கே ரெண்டு இது AC Room இருந்தது. அவர் வந்து அஸ்வினுக்கு கொடுங்கன்னு சொன்னாங்க. ஒன்று எனக்கு, இன்னொரு சரத் பாபுக்கு.
ஓ!
அப்படி எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க. பாம்பேலிருந்து மதுமாலினி வந்தாங்க. மதுமாலினி ஹிந்தி ஃபிலிம்ல ஆக்ட் பண்ணிட்டு வந்தாங்க. ரொம்ப டிமாண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, எனக்கு AC Room வேணும் அப்படி இப்படி. ஆனால் கொடுக்கல. அப்படி எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க.
இம்பார்ட்டன்ஸ் குடுத்தாங்க.
கொடுத்தாங்க மகேந்திரன் சார். அப்புறம் என்னாச்சு, ஆனால் அந்த ஃபிலிம் ஷூட்டிங் டைமில் அசோக்குமாருக்கு என்னமோ என்னை பார்த்தா அவருக்கு என்னமோ கோபம், இப்படியே அப்படியே இருந்தார். கொஞ்சம் ஒரு சிரிப்பில் எல்லாரோட நல்லா பேசிட்டு இருந்தார். என்னை பார்த்தா இப்படி என்னமோ கோபம் இருக்குது, அது எதுக்குன்னு எனக்கு தெரியாது. நான் எல்லார்கிட்ட பேசிட்டு இருக்கல, ஏன்னா ஒரு தமிழ் தெரியாது அப்போ, சுத்தமாக தெரியாது, சுத்தமாக தெரியாது எனக்கு தமிழ்.
சுத்தமா தெரியாதா? எப்படி போய் இந்த மொழிய நம்ம சமாளிக்க போறோம்? நமக்கு தெரியாதே அப்படின்னு பயம் இருந்துச்சா?
பயம் இருந்துச்சு. ஆனால் என்ன சொன்னாருன்னா மகேந்திரன் சார், எல்லாரும் எல்லா லாங்குவேஜில் பண்ணுறாங்க இல்லையா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை அப்படி சொன்னாங்க. ஸோ அப்புறம் அது டைலாக் ஒரு ரெண்டு ரெண்டு டைலாக் இருந்தது, எல்லா எக்ஸ்பிரஷன்லேயே இருந்தது இல்லை ஃபிலிம் அது. நான் அது எழுதிட்டு ஹிந்தியில் எழுதிட்டு அது இது பண்ணி நான் பேசிட்டு ஆமாம்.
மனப்பாடம் பண்ணி அப்படிதான் பேசுனீங்க. ஏன்னா படத்துல நெறைய க்ளோஸ் அப் ஷாட்ஸ் உங்களுக்கு இருக்கும். தமிழ் தெரியல அப்படின்ற ஒரு உணர்வு வராது. அழகா அந்த லிப்சிங்க் அவ்வளோ அழகா இருக்கும். எல்லா டயலாக்ஸுமே. நீங்க கம்மியா இருக்கும்னு சொல்றீங்க. பட் இருந்தாலும் அதுக்கு ஒரு மெனக்கெடல் இருந்திருக்கு.
ம் ம் பயட் பண்ணிட்டு சொல்லிட்டு இருந்தேன். எனக்கு ஃபஸ்ட்டு குரு யார் தெரியுமா எனக்கு அதில்? அஞ்சு.
அப்படியா?
ரொம்ப நல்லா க்யூட்டாக பேசிட்டு இருந்தா அஞ்சு. நான் ரொம்ப கொஞ்சிட்டு இருந்தேன் எப்போ என்கிட்ட பேசிட்டு ரொம்ப. ஆனால் அந்த ஃபிலிம்ல ஒரே ஒரு டைலாக் கிடையாது அஞ்சுக்கு.
அதான் சொல்லுவேன். 5 வசனமே கிடையாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், க்யூட், ரொம்ப க்யூட்.
சிரிப்பு மட்டும் தான் இருக்கும். குழந்தை, சின்ன குழந்தை 3 வயசு அவ்வளவுதான், 4 வயசு இருக்கும்.
அஞ்சு கூட அவங்க பாட்டி வந்துட்டு இருந்தார் எப்போ, என் கூட ஹிந்தியில் பேசிட்டு இருந்தார். ஒரு வாட்டி என்னாச்சு, என்னமோ யாரோ சொன்னாங்க அங்கே பேய் இருக்கு அப்படி இப்படி என்னமோ சொன்னாங்க. அஞ்சு இல்லையா, ஏ பேய் வா, மாதாவை கூட்டிட்டு போ, மாதான்னு கூப்பிட்டாங்க பாட்டியை, மாதாவை கூட்டிட்டு போ அப்படி சொன்ன அஞ்சு.
பாட்டிய.
அவருக்கு ரொம்ப கோபம் வந்தது. देखो कैसे बोलती, देखो इतना मैं उसका ख्याल रखती, ये ऐसा ऐसे बोलती, देखो என்னடி உங்க அப்பா அம்மா பத்தி எப்படியெல்லாம் பேசுறியா, எவ்வளோ பண்றேன் உங்களை உனக்காக நான் அப்படி சொன்னாங்க. அஞ்சு இப்படி இப்படி அழுற மாதிரி மூஞ்சி பண்ணிட்டு, ஏ பேய் நீ வராதே, மாதாவை கூட்டிட்டு போகாதே அப்படி சொன்னாங்க.
கியூட்டு.
கியூட் அது. அந்த ஃபிலிம்க்கு அப்புறம் நான் அஞ்சுவை பார்த்ததே கிடையாது.
இப்ப வரைக்கும்.
இப்போ வரைக்கும் பார்த்தது கிடையாது. நான் சென்னைக்கு போனப்போ இல்லை நான் காண்டாக்ட் பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணேன், ஃபோன் பண்ணேன், அம்மா கூட பேசினேன். அங்கே அஞ்சு அங்கே போயிருக்கா, அங்கே ஷூட்டிங் போயிருக்கா, நான் மீட்டே பண்ணலை.
அவங்க அதுக்கப்புறமா அங்க திருமணத்துக்கு இங்க பெங்களூர்லாம் அவங்க வந்தாங்க. அதுக்கப்புறமா
அது சுந்தர் எனக்கு சொன்னாங்க, எனக்கு ஷாக் ஆகி போச்சு அது. அப்போது நான் மீட் பண்ணலை. ஆனால் சுந்தர் சொன்னாங்க, ஏன்னா என்ன பொண்ணு இந்த ரோல் பண்ணுது அஞ்சு.
மீட் பண்ணல.
பிரபாகர் எல்லாம் என்னோட பெரியவா இல்லையா, அவர் கூட கல்யாணம் எனக்கு ஷாக் ஆகி போச்சு எனக்கு அது கேட்டு.
அவர் வந்து ரொம்ப ஒரு பர்ஃபெக்ஷனிஸ்ட். அதாவது வர வரைக்கும் விட மாட்டார். தனக்கு தேவையானது வர வரைக்கும் விட மாட்டார் ஆக்டரை வந்து. சப்போஸ் பண்ண முடியாத சூழ்நிலையில வந்து திட்டுவாரா?
இல்லை இல்லை, யாருக்கும் திட்ட மாட்டாங்க.
யாரையுமே திட்ட மாட்டார்.
அவருடைய ஆக்ட் பண்ணுறது எவ்வளோ ஈஸியாக இருந்ததுன்னா யாருக்கும் அது கஷ்டமே இல்லை, திட்டுற மாதிரி இருக்கவே இல்லை. மதுபாலனுக்கு டைலாக்ஸ் ரொம்ப கஷ்டமாக இருந்தது சொல்கிறது, ஆனால் யாருக்கும் திட்ட மாட்டாங்க. அந்த மாதிரி டைரக்டர், ரொம்ப டீசென்ட், ரொம்ப டீசென்ட், டிக்னிஃபைட் டைரக்டர் அவங்க. அப்புறம் என்னன்னா அவங்க எங்களுக்கு ஸ்கிரிப்ட் சொல்லும்போது என்ன இருக்கும் அது கடைசியில் அதே இருக்காது. ஷூட்டிங் போனால் ஒரு என்ன பார்த்தா ஏதோ ஒரு இது சீன் பார்க்குறாங்க அங்கே. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஃபீல்டில் ஷூட்டிங் இருந்தது, அங்கே பார்த்தா ஃபுல்லாக க்ளவுட்ஸ் வந்தது. அது க்ளவுட்ஸ் பார்த்து உடனே அது சொன்னாங்க, அது ஷூட் பண்ணுங்கன்னு. அது அந்த ஒரு சீன் இருக்கே, பூ வாங்கின, அது அது அங்கே போட்டாங்க பாருங்க.
பூ வாங்கினதுக்கு அப்புறம் வெளியே வந்து இப்படி
அந்த மாதிரி என்ன பார்க்குறாங்க அங்கே போடுறாங்க அந்த சீன்.
ஏன்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்கும். அதாவது மழை வர மாதிரி இருக்கு, என்ன அதிசயமா நடக்குது நம்ம வாழ்க்கையில இப்படி ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி வந்து பாக்குற மாதிரி வச்சிருப்பாரு.
மழை வர போகிறது, மழை போகிறது. ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் ம் ஆ ம் அது அப்போ, ஆமாம், அப்போ முதல்ல இருக்கல, அது அப்போ கன்சீவ் பண்ணி போட்டு.
தனித்தனியா ஷூட் பண்ணது அங்க வந்த ஐடியா. ஓ, ஆனா
இன்னொரு விஷயம் என்னன்னா, பாம்பேலே ஒரு யாரோ டான்சர் வந்துட்டார், அமெரிக்கன் டான்சர். அவங்க வந்துட்டு எப்படி ஃப்ளெக்சிபிளாக உங்கள் பாடியை யூஸ் பண்ணலாம் நீங்கள், அப்படி ஒரு ஃபிங்கர் மேலே, அப்புறம் பாருங்க இப்படி ஒரு ஃபிங்கர், அப்புறம் இங்கே ரிஸ்ட் இப்படி, அப்படியெல்லாம் சொல்லிட்டு இருந்தார்.
<laughs>
ஓகே, அது ஃபுல், அப்புறம் இந்த கை ஃபுல் பாடி அப்படியே அப்படியே மூவ் பண்ணிட்டெல்லாம் காமிச்சிட்டாங்க. அது எனக்கு அது பழக்கமாக போச்சு. எப்போவும் நான் உட்காந்து இப்படி இப்படி பண்ணிட்டு இருந்தேன்.
படத்துல அதாவது கேட்டேன்.
அப்புறம் மகேந்திரன் சார் வந்து ஒரு வாட்டி நான் அப்படியே பண்ணேன். பூபதி இப்படி இப்படி ஒரு ப்ராங்க் இருக்கே, இப்படி பண்ணுறது, அப்புறம் விட்டுட்டு போகிறது, இப்படியே பைத்தியம் மாதிரி இப்படி பண்ணிட்டு இருக்கு.
ம்.
அது ஒரு ப்ராங்க் பூபதி பண்ணாங்க. சுந்தர் எங்கே கல் இப்படி வச்சு இப்படி இப்படி என்ன பண்ணுது, அதெல்லாம் பார்த்து மகேந்திரன் சார் சொன்னாங்க, இந்த கன்னடக்கார எல்லாம் எப்படி எப்போ பார்த்தாலும் rajinikanth சிகரெட்டில் என்னமோ பண்ணுறாங்க, இந்த கன்னடக்கார எல்லாம் இப்படின்னு சொன்னாங்க. அது ஒரு சீன் பண்ணி சீன் கன்சியூ பண்ணிட்டு ஃபிலிம்ல போட்டாங்க பாருங்க. ஃபிலிம்ல இருக்கு, அதெல்லாம் இருக்கு,
இதெல்லாம் அதுக்கப்புறம் அதாவது ஸ்கிரிப்ட்ல இல்ல, பார்த்து அவரா சேர்த்தது.
ஸ்கிரிப்ட்ல இல்லை, இதெல்லாம் பார்த்து அது ஆட் பண்ணுது. அந்த மாதிரி ஒரு ஜீனியஸ் அவங்க.
அப்பா,
எல்லாருக்கும் ரொம்ப அது பிடிக்கணும், எல்லாருக்கும் என்டர்டெயின் பண்ணணும், ஏதாவது ஒரு இமோஷனல் சீன் இருந்தால் டச் ஆகணும், அந்த மாதிரி அவருக்கு அந்த ஒரு டேலண்ட் அவரில் இருந்தது.
ஒரு ஃபிளெக்சிபிலிட்டிக்காக ஒரு விஷயம் பண்ணீங்க.
ஆ
எனக்கு ஒரு வாட்டி இன்னொரு வாட்டி பண்ண முடியுமா அதை?
ஆ
ஓ! அப்படியே ஹேண்ட்ஸுமே பண்ணீங்கல்ல அது மூவ்மெண்ட்ஸ் அது.
இப்படி ஃபுல், அப்புறம் ஃபுல் ஹேண்ட் இப்படி ஃபுல் பாடி, அப்புறம் ஃபுல் பாடி அப்படி பண்ணிட்டு இருந்தார்.
ஃபுல் அது இப்போ வரைக்கும் உங்களுக்கு டச்ல இருக்கு பாருங்க. ரொம்ப ஈஸியா அது ஒரு வாட்டி பண்ணதுன்றது இல்லையா?
நான் ரொம்ப டான்ஸ் பண்ணிட்டு இருந்தேன்ல, இந்த மாதிரி ரொம்ப ஃப்ளெக்சிபிளான மூமெண்ட்டில் இருந்தது அந்த டான்ஸில், இல்லை பேலே டான்ஸில்.
இப்ப நீங்க டான்ஸ்ன்னு சொல்றதுனால முதல் 3 படங்கள்லயுமே ஒரு மாதிரி சோகமான ஒரு கதாபாத்திரம், சாரி கட்டிட்டு ரொம்ப எப்பவுமே அழுகுற மாதிரி, டான்ஸே ஆட முடியலன்னு வருத்தம் இருந்துச்சா? என்னடா இது நம்ம டான்ஸ்லாம் கத்துட்டு இருந்திருக்கோம், ஆனா நம்ம வர கேரக்டர்ஸ்லாம் இந்த மாதிரி இருக்கு, சோகமான ஒரு கதாபாத்திரம், எப்ப பார்த்தா அழுவுறது இல்லை அமைதியா இருக்கிறது, யோசிச்சிருக்கீங்களா? ஏன்னா நீங்க டான்ஸ் நீங்க
அந்த மாதிரி ஒரு நான் இருக்கிற மாதிரி ஒரு எனக்கு கிடைக்கணும்னு ஆசை இருந்தது. நான் எப்படி இருந்தேன் அப்போவே அப்படியே ஒரு கேரக்டர் எனக்கு கிடைக்கணும் அப்படி ஒரு ஆசை இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் நெகட்டிவ் ரோல் பண்ணணுமான்னு ஆசை இருந்தது. ஏன்னா எல்லாரும் நினச்சிட்டாங்க நான் இருக்கிறதே அப்படி, எப்போ பார்த்தாலும் அழுமுஞ்சி அப்படியே இருக்குன்னு நினச்சிட்டாங்க, சாஃப்ட் ஃபேஸ்ன்னு சொல்லிட்டாங்க. கொஞ்சம் அது நான் அது ஆக்ட் பண்ணது, நான் ரியல் லைஃப்பில் அப்படி இல்லைன்னு காமிக்கிறதுக்கு ஒரு நெகட்டிவ் ரோல் பண்ணணும்னு ஒரு ஆசை இருந்தது. ஆனால் எனக்கு ஃபிலிம் ஃபீல்டே பிடிக்கல. எல்லா ஃபிலிமே ஏதோ ஒரு ப்ராப்ளம், இது மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமே இருக்கல, அப்படியாச்சு. வேண்டாம் விட்டுட்டு போனேன்.
அப்படிதான் விட்டுட்டு போனது. சரி, நடிச்சது போதும்
ஆமாம், இல்லை எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க, கண்டிஷன் ஃபிலிம் கல்யாணத்துக்கு அப்புறம் நீ பண்ணக்கூடாது அப்படி சொல்லிட்டாங்க.
அந்த கண்டிஷன். அதனாலதான் நீங்க நடிக்கலையா தொடர்ந்து நீங்க?
ம் ஃபஸ்ட்டே நான் முடிவு பண்ணிட்டேன்.
ஓ, இப்ப
uthiripookkal வரும்போதே நான் மகேந்திரன் சாருக்கு சொல்லிட்டேன், நான் இந்த கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், அதுக்கப்புறம் நான் இது பண்ண மாட்டேன் அப்படி இல்லை. நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், எல்லாருக்கும் தெரியும் அங்கே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு.
ஓ, அந்த படத்துல வந்து நீங்க மூக்குத்தி குத்தி இருப்பீங்க வலது பக்கம், அது ஒட்டினது.
குத்தில ஸ்டிக் ஒட்டினது.
அது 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 அந்த படத்துக்காக மகேந்திர சார் சொன்னார் அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ ஆ ஆ ஆ கெட்டப்பே எப்படி இருந்தது.
ஆமா, ஏன்னா அந்த ஒரு ஒரு பிளாஷ்பேக் இருக்கும். சரத்பாபு சார் உங்களை பொண்ணு கேட்டு வந்திருப்பாங்க ஒரு, அதுலயுமே அந்த மூக்குத்தி இருக்கும்.
ஆ ஆ
அந்த மாதிரி தான் ரெட்டை ஜடெல்லாம் போட்டுட்டு நீங்க காப்பி கொடுக்குற மாதிரி காட்சியெல்லாம் இருக்கும்.
ம் ஆமாம் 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 ஆமாம். ம் ம் ம்
அது அவர் அப்படி இருக்கணும்னு அவர் விருப்பப்பட்டது, இந்த மூக்குத்தி இருக்கணும். இந்த
ஆமாம் ஆமாம் ஆமாம். எல்லாரும் சொன்னாங்க எனக்கு மூக்குத்தி போட்டால் ஃபேஸுக்கு நல்லா இருக்காதுன்னு சொன்னாங்க.
ஓகே.
எனக்கு ஆசை இருந்தது, குத்துணுன்னு ஆசை இருந்தது.
ஓ, அப்படியா?
ஆனால் எல்லாரும் சொன்னாங்க இல்லை இல்லை நல்லா இருக்காது உங்களுக்கு வேண்டான்னு சொன்னாங்க எல்லாரும்.
இப்போ uthiripookkal எடுத்துக்கிட்டா இப்ப விஜயன் சார் ஒரு எக்ஸலண்ட் ஆக்டர் அவரு. ஸோ அந்த படத்துல ஒரு சேடிஸ்ட் அப்படின்ற மாதிரி நடிச்சிருப்பாரு. அவரோட நடிச்சது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
அவரோட அவ்வளோ இன்ட்ராக்ஷன் ஆகலை எனக்கு, அவரோட பேசி அப்படி பழக்கம் இல்லை.
சரி.
ம் ஷூட்டிங் அப்புறம் ஆமாம்.
ஓ, ஷூட்டிங் அப்ப அவரோட பெரிய
சரத் பாபு சார் கூட அங்கே அந்த ஷூட்டிங்கில் அப்போது இன்ட்ராக்ஷன் இருக்குல்ல. அப்புறம் ஒரு சீரியல் ஆக்ட் பண்ணேன். அப்போ ரொம்ப நல்லவர்னு அப்போ எனக்கு தெரிஞ்சது.
ஓ,
என்ன சொல்கிறாங்கன்னா சாத்விக்னு சொல்கிறாங்க, அந்த மாதிரி பர்சன்.
ஆமா, அமைதி, சாத்விகம் சொல்றது.
ரொம்ப நல்ல பர்சன். அது அப்புறம் எனக்கு தெரிஞ்சது. சரத் பாபு சார் கூட இன்ட்ராக்ஷன் இருக்குல்ல எனக்கு uthiripookkal டைமில்.
யாரோட அதிகமா பேசியிருக்கீங்க அப்ப uthiripookkal ஷூட்டிங் அப்ப? யாரோட அதிகமா உங்களுக்கு பழக்கம் இருந்துச்சு?
அதில் மதுமாலினி, அப்புறம் பாம்பேக்காரா இல்லையா, அது காமன் ஒரு இது இருந்தது. அப்புறம் அஞ்சுவோட பாட்டி.
நீங்க மட்டும் சட்டிலா சைலண்டா அப்படி அமைதியா தான் இருப்பீங்க நீங்க.
நான் சந்தோஷமாக இருக்கல அந்த ஷூட்டிங் டைமில். என்னன்னா அது அவ்வளோ ஹிட் ஆக போகிறது ஃபில்ம், அது எனக்கு தெரியாது. அப்புறம் இந்த அழகிய கண்ணை ஷூட்டிங் பண்ணுறதுக்காக அங்கே எல்லாம் ஊட்டிக்கு போனோம். அங்கே என்னாச்சு, எப்போ ஒருத்தர் ப்ரொடக்ஷன் மேனேஜர் இருந்தார், அவர் வரல. ப்ரொடியூசர் பாலகிருஷ்ண சார் வரல ஊட்டிக்கு. யாரும் வேறு யாரும் வந்தாங்க ப்ரொடக்ஷன் மேனேஜர். அவங்களுக்கு அசோக் குமார் மாதிரி அவருக்கும் என்ன பார்த்தாலே பிடிக்காது. அது எதுக்கு தெரியாது எனக்கு. ஏன்னா எப்படியே பார்த்துட்டு இருந்தார். அங்கே போனால் அந்த சாங்கில் இருக்கிறது நானும் அஞ்சு ராஜா இல்லையா, இன்னும் யார் யாரும் வந்தாங்க, வேலை இல்லாதவங்க யார் யாரும் வந்தாங்க.
ராஜாவா
எங்களுக்கு மட்டும் 3 பேருக்கு மட்டும் கன்றாவி ஹோட்டலில் இது ஸ்டே பண்ணுறது.
ரூம்ஸ் ஸ்டே பண்ணது.
ரூம் எல்லாருக்கும் நல்ல ஹோட்டல் இருந்தது, எங்களுக்கு மட்டும் அங்கே. எனக்கு அஞ்சுவோட பாட்டி சொன்னாங்க, என்ன இந்த மாதிரி ஹோட்டலில் கொடுத்துருக்காங்க, நைட்டுக்கு எல்லாம் குடிச்சிட்டு வந்து எல்லாம் சண்டை போடுற மாதிரி அந்த மாதிரி எல்லாம். ஸோ நான் அந்த ப்ரொடக்ஷன் மேனேஜருக்கு ஒரு அசிஸ்டண்ட் இருந்தார், அவருக்கு சொன்னேன், என்ன இந்த மாதிரி ஹோட்டலில் எனக்கு கொடுத்துருக்கீங்க, சேஞ்ச் பண்ணுங்கன்னு. அவங்க போயிட்டு மகேந்திர சார் கிட்ட சொன்னாங்க, அஸ்வினுக்கு AC Room வேணுமா, ஊட்டியில் AC Room வேணுமான்னு சொன்னாங்க. மகேந்திர சார் என்கிட்ட வந்து பாரு, இது நான் உங்கள் மேட்டுப்பாளையம் உனக்கு கொடுத்துருக்கேன் இல்லையா AC Room, இங்கே கிடைக்காது அஸ்வினி, இங்கே ரூமே கிடைக்காது, நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணணும், நீங்கள் ரூம். நான் சொன்னேன், AC Room வேண்டாம், இங்கே எதுக்கு எனக்கு AC Room? நான் அப்படி சொல்லலை, நீங்கள் வந்து பாருங்க அது எப்படி இருக்குன்னு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண அஸ்வினி, ஏன்னா இங்கே ரூமே கிடைக்காது அப்படி சொன்னாங்க. அப்புறம் நான் சும்மா ஆயிட்டேன். அப்புறம் அவர் பார்த்தாங்கன்னு நினைக்கிறேன், வந்து அந்த ஹோட்டல் பார்த்தாங்கன்னு நினைக்கிறேன் மகேந்திரன் சார். எனக்கு அப்புறம் ரூம் சேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க, மாற்றி கொடுத்தாங்க.
ஓ, மாத்தி கொடுத்தாங்க. இப்ப நீங்க அப்ப அந்த பாடல் பத்தி சொல்றீங்க, அழகிய கண்ணே பாடல் வந்து நீங்க சொன்ன மாதிரி நீங்க உங்களோட 2 பிள்ளைகள் அஞ்சும் ராஜாவும் இருப்பாங்க.
ம்
அது அழகிய ஃப்ரேம் மாதிரி இப்ப பார்த்தாலுமே அந்த பாடல் அவ்வளோ அழகா இருக்கும் உங்க 3 பேரையும் பார்க்கும்போது. உங்களுக்கு அது இப்போ ஹோட்டல் அனுபவம் பத்தி சொன்னீங்க, ஒரு சரியான ஹோட்டல்ல அவங்க ஸ்டே பண்ண வைக்கலன்னு. அந்த பாடல் எடுத்தது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? ஏன்னா ரொம்ப உங்க 3 பேரும் ரொம்ப அழகா சிரிச்ச மாதிரி ரொம்ப நல்லா இருக்கும் அவங்களோட விளையாடுறது எல்லாமே. அந்த சாங்கு அந்த பாடல் எடுத்த அனுபவம் பத்தி சொல்ல முடியுமா?
ம் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. நல்ல லொக்கேஷன், நல்ல இதில் அது பண்ணுறதுக்கு அவ்வளோ ஒன்றும் இருக்கல, சும்மா இல்லையா, ரொம்ப ஈஸி. அவருடைய ஃபிலிமில் ஆக்ட் பண்ணுறது mahendran சாரோடைய, நான் சொன்னேனே கஷ்டமே இல்லை, ரொம்ப நல்லா இருந்தது. லொக்கேஷன் மாற்றி மாற்றி வேறு வேறு லொக்கேஷனுக்கெல்லாம் போகிறோம், ரொம்ப நல்லா இருந்தது.
ilaiyaraja சாரோட இசை உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அவருடைய?
ஐயோ ரொம்ப பிடிச்சிருக்கு ilaiyaraja சாரோட மியூசிக் இல்லையா, ஐயோ எப்படி அது டச் ஆகுது இல்லையா, அப்படி இருக்காது எனக்கு.
ஏன்னா குறிப்பிட்ட அந்த இப்ப நீங்க அந்த படம் பேர் போடும்போது அந்த இந்த பூங்காத்துன்னு ஒரு பாடல் ஒன்று வரும். ஃபர்ஸ்ட் டைட்டில் ரோல்ஸ்லேயே ஒரு சாங் ஒன்று வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த மியூசிக்கை தான் நீங்க சொல்றது வெளியே அந்த பூவை வச்சுட்டு வந்து பார்க்கும்போது அந்த வானத்துல மேக மழை வர மாதிரி இருக்குன்னு அந்த அந்த இசையை பயன்படுத்தியிருப்பாரு.
ஆ ஆ
அவ்வளோ ஒரு அதே மாதிரி கடைசியா அந்த அழகிய கண்ணை சாங்கையும் அப்படி இறந்ததுக்கு அப்புறமா ஃப்ரேம் பண்ணி ஃப்ரேம் பண்ணி காட்டுவாங்க. ரொம்ப ரொம்ப ஹாண்டிங்கா இருக்கும் நமக்கு பார்க்கும்போது, என்னடா இது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு.
ம் ஆமாம் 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 ஆமாம். ம் ஐயோ என்ன சொல்ல முடியாது எப்படி இருந்து.
மியூசிக்கோட பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
எனக்கு அவ்வளோ பிடிக்கும் ilaiyaraja சாரோடைய மியூசிக் இல்லையா. அப்போ நான் அந்த ரெக்கார்டிங்க்கு நான் போயிருந்தேன், அழகிய கண்ணு ரெக்கார்டிங்.
ஓ,
அப்போது இதில் பூஜையில் இருந்தது, ஃபஸ்ட் டைம் கூப்பிட்டாங்க இல்லையா, அப்போது அந்த ரெக்கார்டிங் இருந்தது அந்த.
ஜானகி அம்மா வந்து அங்க இருக்கும்போது பாத்தீங்க.
ஆமாம் ஆமாம். ம் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு சாங் இருக்குது, அது நான் எதிர்பார்க்கவே இல்லை. Hats off to Ilaiyaraaja sir, hats off to.
நண்டுக்கும் அவர் இசை தான் திரும்பி வருது நமக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம். மஞ்சள் வெயில் எப்படி இருக்குது அந்த சாங்.
ஆமா. அந்த காலகட்டத்துல வந்து இந்த இந்திய பெண்கள் குறிப்பா வந்து ரொம்ப இந்த குடும்ப அந்த ஒரு தோற்றம் இருக்கும்ல, இந்த மாதிரி ரொம்ப அடக்க ஒடுக்கமா புடவை கட்டிட்டு இந்த கிராமத்து பெண்கள் ஒரு இது இருக்கும். அந்த மாதிரிதான் உங்களுடைய கதாபாத்திரமுமே இருந்துச்சு, உங்களுடைய லுக்கு தோற்றம் எல்லாமே. உங்களுக்கு அது எப்படி நீங்க கண்ணாடியில பார்க்கும்போது எனக்கு ஓகே நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னீங்க.
ம்
நடிக்க நடிக்க எப்படி இருந்துச்சு உங்களுக்கு அந்த கதாபாத்திரமாவே இருக்கிறதுக்கு?
நான் என்ஜாய் பண்ணேன், அந்த கேரக்டரெல்லாம் என்ஜாய் பண்ணேன். அங்கே ஷூட்டிங் டைமில் அந்த மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குல்ல, அது வேறு வேறு காரணத்துக்கு நான் சொன்னேன். ஆனால் அந்த கேரக்டரெல்லாம் என்ஜாய் பண்ணேன்.
அந்த காலகட்டத்துல கமல் சார் வந்து ஒரு பேன் இண்டியன் ஆக்டரா இருந்தாரு.
ம்
ஹிந்தியில எல்லா எல்லா லாங்குவேஜ், மலையாளம் எல்லாத்தையும் நடிச்சிட்டு இருந்தாங்க. அவருடைய அண்ணா சாருஹாசன் சார் முதல் தடவை அந்த படத்துல அறிமுகம் ஆகுறாங்க, அப்பாவா பண்ணியிருப்பாங்க உங்களுக்கு.
முதல் ம்
அவரோட நடிச்சது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
அவர் ரொம்ப நேச்சுரலாக அவருக்கு அவர் என்ன நினைச்சாருங்க, அந்த நான் டெத் சீன் இருக்கேன், ஐயோ அவர் மென்டலி ப்ரிப்பேர் ஆகிட்டுங்க, இப்போ எனக்கு என்ன இது பண்ணணும் அழகணும் அப்படி ஒரு மென்டலி ப்ரிப்பேர் ஆகிட்டேன். ஆனால் அவர் சொன்னாங்க, எவ்வளோ ஈஸின்னு எனக்கு தெரியாது, அப்படி சும்மா அப்படி கட்டு மூடுறது அவ்வளோதான், அது விட்டு வேறே இல்லை, இவ்வளோ ஈஸின்னு நான் எதிர்பார்க்கல அப்படி சொன்னாங்க. அப்புறம் ரொம்ப நல்லா பேசிட்டு இருந்தார்.
ஏன்னா நீங்க அந்த அந்த காட்சி ரொம்ப எமோஷனலான காட்சி. ஏன்னா குழந்தைங்க கிட்ட கொடுத்து வந்து பால் ஊத்த சொல்றது, அது ரொம்ப பாதி கண்கள் மூடுன மாதிரி உங்களோடது இருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்.
ரொம்ப எல்லாருக்குமே ரொம்ப
ரொம்ப பியூட்டிஃபுல்லாக.
எனக்கே பார்த்தோம், அது எனக்கே ஃபீல் ஆகி போச்சு. அது பார்த்து நானும் மறந்துட்டேன் அது நான். அது பியூட்டிஃபுல்லாக இருந்தது.
லக்ஷ்மி தான் ஞாபகம் வந்தது. உங்களோட பூர்வீகம் நீங்க கன்னட குடும்பம் தானே? நீங்க கன்னட பெண்.
கன்னட குடும்பம்.
ஸோ உங்களுடைய சைல்ட்ஹுட் டேஸ் பத்தி சொல்லலாமா?
எங்கள் அப்பா அம்மா எல்லாம் முதல்ல இருந்து பாம்பேல இருந்தார். நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் பாம்பேல.
கன்னடா ஃபேமிலி, ஆனா வளர்ந்தது பாம்பேல.
கன்னட ஃபேமிலி. ஆமாம் ஆமாம். நான் பிஎஸ்சி மட்டும் படிச்சிருக்கேன். அதே எனக்கு ஒரு குறை. என்ன ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சயின்டிஸ்ட், டாக்டர் இப்படியெல்லாம் இருக்காங்க. நான் ஒரு பிஎஸ்சி படிச்சிருக்கேன், அவ்வளோதான். அதுக்கு எனக்கு ரொம்ப
அவ்வளோதான் சொல்றீங்க. நீங்க படிச்சது வந்து 1970ஸ்ல படிச்சிருப்பீங்க கரெக்டா?
அப்போது ஜாப்க்காக நான் அப்ளை பண்ணேன். இங்கே பெங்களூர்லேருந்து எனக்கு ட்ரக்ஸ் கண்ட்ரோல் டிபார்ட்மெண்ட்லேருந்து எனக்கு இன்டர்வியூக்காக கால் வந்தது. அப்போது நான் வந்தேன் பெங்களூருக்கு.
வேலை விஷயமா தான் நீங்க மும்பையிலேருந்து பெங்களூர் வந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். நாங்கள் எல்லோரும் பேசிகிட்டே இருந்தோம். நாங்கள் எல்லோரும் பெங்களூருக்கு ஷிஃப்ட் ஆகணும். எங்கள் அப்பா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தார், ரோலிங் ஷட்டர் பிஸ்னஸ். அவங்களும் சொல்லிட்டு இருந்தார், எங்கள் எல்லோரும் சவுத்துக்கு ஷிஃப்ட் ஆகணும் பெங்களூருக்கு அப்படி சொல்லிகிட்டே இருந்தார். ஸோ எனக்கு இது இன்ட்ரெஸ்ட் இருந்தது, பெங்களூருக்கு வந்து இங்கே வேலை செய்கிறது இன்ட்ரெஸ்ட் இருந்தது. ஸோ இங்கே வந்தேன், பெங்களூருக்கு வந்தேன். இன்டர்வியூ முடிச்சுட்டு நான் வெளியில் வந்தேன். அப்புறம் ஆட்டோக்காக காத்துட்டு இருந்தேன். அப்போது என்னாச்சு, ஒரு கார் அப்படி பாஸ் ஆச்சு. பாஸ் ஆச்சு, அங்கே நின்றுடுச்சு அது. அப்புறம் திரும்பி கொஞ்சம் பின்னாடி வந்துடுச்சு. அப்புறம் அங்கேருந்து யாரோ வந்துட்டு சார் கூப்பிடுறாங்கன்னு சொன்னான். நான் அப்படியே பார்த்துட்டே இருந்தேன். எனக்கு பயமாச்சு, என்ன யாரோ சார் கூப்பிடுறாங்க. நான் போகலை, அப்படியே பார்த்துட்டே இருந்தேன். அப்புறம் என்னாச்சு, அங்கேருந்து ஒருத்தர் வந்தார் வெளியில். சொன்னாங்க, நான் என் பேர் வீராசாமி, நான் ப்ரொடியூசர். பாரு, அந்த போஸ்டர் பெரிய பெரிய ஒரு போஸ்டர் இருந்தது, ராஜ்குமார் லக்ஷ்மியோட போஸ்டர். அப்போது ரொம்ப ஹிட் ஃபில்ம் அது. எப்போது ரேடியோவில் அந்த சாங் வந்துட்டு இருந்தது, நான் இன்ன மறையலாறு. அது அந்த ப்ரொடியூசர் நான் சொன்னாங்க. எங்கள் டைரக்டர் சித்லிங்கா என்ன இருக்காங்க எங்கள் ஆஃபீஸ்லேயே, இங்கே வரைய கொஞ்சம். நான் ஒன்றும் சொல்லலை, என்ன சொல்லணும்னு எனக்கு தெரியாது, பயமாக போச்சு எனக்கு. பயப்படாதே, நீ வேணும்னா யாரோ கூட்டிட்டு வா நாளைக்கு சொன்னாங்க. நாங்கள் அங்கே போனோம். ஆக்ட் பண்ணுறியான்னு கேட்டாங்க. அப்புறம் நான் எங்கள் அப்பா அம்மாவை கேட்கணும் அப்படின்னு சொன்னேன். நாங்கள் ஹேமாவதி ஒரு ஃபில்மு, அதில் ஹேமாவதி ரோல். நான் நினச்சேன், ஓ ஹேமாவதி ஃபில்மில் ஹேமாவதி ரோல், டைட்டில் ரோல், என்ன அதிர்ஷ்டம் எனக்கு அப்படின்னு தான் நான் நினச்சேன். எங்கள் அப்பாவை கேட்டால் அப்பா சொன்னாங்க, உனக்கு ஆசை இருந்தால் நீ பண்ணு. அப்புறம் அங்கே போய் பார்த்தா அந்த ஹேமாவதி ஒரு பொண்ணு, அது ஸ்டோரி அப்படி ஒன்றும் இருக்கல. அந்த டைட்டில் ரோல் நினச்சி போனேன் இல்லையா, அந்த கதையே வேறு. என்னன்னா ஒரு வில்லேஜில் காஸ்ட்டுக்குள்ளே சண்டே, எப்போ பார்த்தாலும் சண்டே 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 சண்டே. எனக்கு என்ன அழுற சீட், எப்போ பார்த்தாலும் அழணும். ரொம்ப கஷ்டம் நினைச்சேன் இந்த ஆக்டிங் இல்லையா.
எனக்கு எப்படி இருந்தது, எல்லாரும் ஃபிலிமுக்கு போயிட்டு ரொம்ப க்ரூம் ஆகிருக்கிறாங்க, நல்ல மேக்கப் எல்லாம் பண்ணி எல்லாம் நல்லா இருக்காங்க.
ஆமா.
எனக்கு என்ன தண்ணி எண்ணெய் எல்லாம் போட்டு அப்படி ஹேர் ஸ்டைல், அப்புறம் கொஞ்சம் கருப்பு கலர் டார்க் மேக்கப் போட்டு அதுக்கு மேலே கிளிசரின் டல் பண்ணுறதுக்கா.
டார்க் மேக்கப் போட்டது.
எனக்கு அது பிடிக்கவே இல்லை. என்ன பண்ணுறது, மாட்டிண்டாச்சு, வெளியில் வர முடியாது.
முதல் நாளே ஃபீல் வந்துருச்சா ஷூட்டிங்ல? முதல் நாள் போன உடனே
ஆமாம் ஆமாம், என்ன பண்ணுறது, சும்மா இருந்தேன். அப்புறம் அழுற சீன், அப்புறம் எப்போ பார்த்தாலும் அழுற சீன். அந்த சீனுக்கு முதல் ஒரு 3-4 வாட்டி ரிஹர்சல் பண்ணணும். ரிஹர்சல் பண்ணும்போது அழுறதுக்கு இது கிளிசரின் கொடுக்க மாட்டாங்க, அப்படியே அழணும், நேச்சுரா தண்ணி வரணும் கண்ணில், எவ்வளோ வாட்டி வர முடியும்.
நேச்சுரலா அழுகணும்.
அது மட்டும் இல்லை, என்னமோ சந்தோஷமா இருக்குல்ல அந்த ஷூட்டிங் டைம்ல. நான் எப்போ பார்த்தாலும் சண்டே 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 அப்படி இருந்தது. ஸோ அந்த மாதிரி ஆகிப்போச்சு, அது பக்கா ஃப்ளாப் ஆகிப்போச்சு இந்த ஃபிலிம்.
ஓ!
ரொம்ப செலவு பண்ணாங்க அந்த ஃபிலிம்க்கா. எங்களுக்கு ஃப்ளாப் ஆக்டர்ஸ், அன்லக்கி ஆக்டர்ஸ், எனக்கு ஆணுமஞ்சி அப்படி ஒரு பட்டம் வந்தது.
முதல் படத்திலேயே அதான்.
எனக்கு அவ்வளோ நான் எனக்கு கவலைப்படலை.
நீங்க அத பெருசா எடுத்துக்கல அத நீங்க.
எனக்கு என்ன, எனக்கு என்ன அது ப்ரொஃபஷனாக எடுக்கணும் அப்படியே ஒன்றும் என் தலையில் இருக்கல.
சித்தலிங்கையா ஐயா வந்து ஒரு பெரிய டைரக்டர் தான் அவர் இல்லைங்களா?
பெரிய டாக்டர், ரொம்ப பெரிய டாக்டர்.
அவர் முரளி சார் எப்பயாவது இப்ப சின்ன பையன் வந்து ஷூட்டிங்ல வந்திருக்காரா எப்பயாவது? அவருடைய சன் ஒரு பெரிய ஆக்டர் இங்க தமிழ்ல நடிச்சிருக்காரு.
சின்ன பையன் வந்துட்டு இருந்தா அவன் முரளின்னு நினைக்கிறேன்.
ஹேமாவதிக்கு அப்புறமா நீங்க சாவித்திரி பண்றீங்களா ரெண்டாவது?
சாவித்திரி பண்ண அவருக்கெல்லாம் அந்த நம்பிக்கை கிடையாது, இது ஃப்ளாப் ஆக்டர்ஸ் அவ எடுக்கக்கூடாது அப்படியெல்லாம் நம்பிக்கை கிடையாது. எல்லாம் நியூ வே ஃபிலிம் டைரக்டர் இல்லையா அவங்க, நியூ வே ஃபிலிம்.
ரங்கா சாருக்கு அந்த
ஸோ சாவித்திரி ரோல் இருந்தது. அங்கே போயிட்டு பார்த்தா அங்கேயும் கொஞ்சம் அழுற சீன் இருந்தால், ஆனால் கிளிசரின் போட்டுக்க சும்மா ஆக்டிங் பண்ணது ரொம்ப ஈஸியாக இருந்தது. சாவித்திரினாலே எனக்கு uthiripookkal கிடச்சிது. அந்த சாவித்திரி இன்னும் ரிலீஸ் ஆகலை. அப்போ இங்கே பக்தவத்சலான்னு ஒருத்தர் இருந்தார் இங்கே ஃபிலிம் சேம்பரில். அவர் மகேந்திரன் சாருக்கு சொன்னாங்க, இங்கே ஒரு ஃபிலிம் இருக்குது, அது இன்னும் ரிலீஸ் ஆகலை, நீங்கள் வந்து பாருங்கன்னு சொன்னாங்க. அப்போ மகேந்திரன் சார் வந்து இங்கே ப்ரைவேட் ஸ்க்ரீனிங்கில் போட்டு அது பார்த்தாங்க, இந்த ஃபிலிம் சாவித்திரி பார்த்தாங்க. அவருக்கு என்னன்னா, அவருக்கு எல்லாம் சொன்னாங்க, எல்லாரும் ஃப்ளாப் ஆக்டர்ஸ் நீங்கள் காசு பண்ணாதீங்கன்னு தான் சொன்னாங்க.
ஓ!
அது சொல்லி அது எப்போ எனக்கு தெரிஞ்சதுன்னா, நண்டு ஷூட்டிங் டைமில் ஒரு மேகசின்ல அவருடைய பேட்டி வந்தது.
சொல்லியிருக்காங்க. ஆஹ.
அதில் அவர் சொன்னாங்க, என்னன்னா இப்படி எல்லாரும் சொல்லிட்டு இருந்தா அஸ்வினி பற்றி, ஆனால் எனக்கு uthiripookkal அஸ்வினியே வேணுமா இருந்தது அப்படி நான் யாரோ படித்து எனக்கு சொன்னாங்க. அப்போ எனக்கு தெரிஞ்சது இந்த மாதிரினா இந்த மாதிரியெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு. அது வரைக்கும் எனக்கு தெரியாது. அப்புறம் என்னாச்சு, அவர் அந்த சாவித்திரி பார்த்தாங்க, என்ன ப்ரைவேட் ஸ்க்ரீனிங்கில் பார்த்தாங்க. அப்புறம் சொன்னாங்க, எனக்கு இந்த ஹீரோயின் வேணும், இந்த சினிமாட்டோகிராஃபர் வேணும் சொல்லிட்டு இருந்தார். அப்புறம் என்னாச்சு, அவருக்கு என்ன நம்பிக்கைன்னா, பெங்களூருக்கு போயிட்டு ஒரு கன்னட ஃபிலிம் பார்க்கணும், அது அதோட ஹீரோயின் சினிமாட்டோகிராஃபர் காஸ்ட் பண்ண நம்ம படம் ஹிட் ஆகிடும் அப்படி ஒரு நம்பிக்கை அவருக்கு. அதுக்கு முன்னாடி கோகிலா பார்த்தாங்க. கோகிலா பார்த்துட்டு சோபா ஹீரோயின், சினிமாட்டோகிராஃபர் பாலு மகேந்திரா, முள்ளு மலரும் பண்ணாங்க. அது ரொம்ப ஹிட் ஆச்சு இல்லையா?
ஆமா.
அவருக்கு அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை இருந்தது.
ஒரு ரெண்டாவது படம் அந்த மாதிரி ஒண்ணு பண்ணணும், இதே மாதிரி போய் இதே காம்பினேஷன்ல பண்ணணும்னு.
ஆ ஆமாம் ஆமாம். ஸோ அதில் அவர் கான்செப்டுக்கு நான் ஃபிட் ஆனேன். அந்த ஃபிலிம் பார்த்தா அவருக்கு அந்த uthiripookkal அவருக்கு அவர் இருந்தது அவர் மனசில் எப்படி இருக்கணும் எப்படி இருக்கணும் கதையெல்லாம் சொன்னாங்க. உதிரிப்பூக்கள்னு கதை. அது எனக்கு ரொம்ப திரும்பி அழுற சீன். ஐயோ எனக்கு அவ்வளோ பிடிக்கல அந்த சீன், அந்த கேரக்டர் அவ்வளோ பிடிக்கல.
<laughs> ம்ஹும்.
எனக்கு ரொம்ப சோகத்தில் இருக்கிற சீன் அது. அப்படி என்ன ஒரு கேரக்டர்ஸ் இது மாதிரி அவ்வளோ இம்பார்ட்டண்ட் இல்லை அப்படியெல்லாம் நினச்சேன். அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வரல எனக்கு அந்த கேரக்டர் மேலே.
ம்ஹும். முதல் தடவை அவர் சொல்லும் போது உங்களுக்கு ஆர்வம் வரல.
அவ்வளோ வரல. அவங்க சொன்னாங்க, we are expecting favourable reply from you அப்படி சொல்லிட்டு போனாங்க. ரங்கா சொன்னாங்க எனக்கு, இல்லை ரொம்ப பெரிய டைரக்டர் அவங்க, music Ilaiyaraaja music, lyricist Kannadasan lyricist, ரொம்ப ஃபேமஸ் லிரிசிஸ்ட் அப்படியே சொன்னாங்க. ஆனாலும் எனக்கு இது இல்லை, கன்வின்ஸ் ஆகலை.